கணவரின் ஆயுளை நீட்டிக்கும் காரடையான் நோன்பு. மாசி மாதம் ஏகாதசி ஒட்டி வரும் சிறந்த சிறப்பு மிக்க விரதம் காரடையான் நோன்பு. பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய பலத்தை பெருக்கிக் கொள்வதற்காக இந்த விரதத்தை கடைபிடிக்கின்றார்கள். இந்த விரதத்தை சாவித்திரி விரதம் என்றும் காமாட்சி விரதம் என்றும் பல்வேறு பெயர்களில் அழைக்கிறார்கள். அஸ்வபதி என்ற மன்னனின் மகள் சாவித்திரி. இவள் ஒரு முறை காட்டிற்கு சென்றபோது அங்கு வாழ்ந்து வந்த சத்தியவான் என்ற இளைஞனை சந்தித்து காதல் வயப்பட்டாள். நாட்டிற்கு திரும்பியதும் தன்னுடைய காதலை பற்றி தந்தையிடம் தெரிவித்தாள். அஸ்வபதி மன்னன் அந்த இளைஞனை யார் என்று விசாரிக்க நினைத்தார். அப்போது நாரதர் மூலமாக அவன் ஒரு அரசகுமாரன் என்பதும் குறைந்த ஆயுள் கொண்டவன் என்பதும் தெரிய வந்தது. சத்தியவானின் ரகசியத்தை அறிந்து கொண்ட மன்னன் தன்னுடைய மகள் மணம் முடித்து கொடுக்க தயங்கினார். ஆனால் சாவித்திரி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சத்தியவானை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று தந்தையிடம் உறுதியாக சொல்லிவிட்டாள். மகளின் பிடிவாதத்தைக் கண்டு மனம் பதறினார். வேறு வழியில்லாமல் சத்தியவானுக்கே சாவித்திரியை மணம் முடித்து கொடுத்தார். திருமணத்திற்கு பிறகு காட்டில் சத்தியவானுடன் வாழ்ந்து வந்தாள் சாவித்திரி. சரியாக ஒரு வருடம் முடிந்த நிலையில் சாவித்திரியின் மடியில் படுத்திருந்த நிலையிலேயே சத்தியவான் உயிர் பிரிந்தது. அன்றைய தினம் காரடையான் நோன்பு ஆகும். யார் கண்ணுக்கும் தென்படாத வகையில் அரூபமாக வந்த யமதர்மன் சத்தியவானின் உயிரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். ஆனால் காரடையான் நோன்பை முறைப்படி செய்து வந்த சாவித்திரியின் கண்களில் இருந்து யமதர்மன் தப்ப முடியவில்லை. அது யமதர்மனுக்கே தெரிந்தாலும் கூட அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அங்கிருந்து அகல முற்பட்டார். யமதர்மன் சொல்ல சொல்ல அவரை பின்தொடர்ந்து சென்றாள் சாவித்திரி. இவள் எதற்காக நம்மை பின்தொடர்ந்து வருகிறாள் என்று நினைத்த யமதர்மர் அதை அவளிடமே கேட்டு தெரிந்து கொள்ள முடிவு செய்தார். ஏ பெண்ணே, உனக்கு என்ன வேண்டும்? எதற்காக என்னை பின்தொடர்ந்து வருகிறாய் என்று கேட்டார். சாவித்திரி அதற்கு எந்த பதிலையும் சொல்லவில்லை. யமதர்மனே தொடர்ந்தார். உன்னுடைய கணவனுக்காகத்தான் நீ என்னை பின்தொடர்கிறாயா என்றார். அதில் உனக்கு என்னால் எந்த நன்மையும் செய்ய முடியாது. அவனது உயிர் திரும்புவதும் முடியாத காரியம். எனவே வேறு ஏதாவது வரம் என்னிடம் இருந்து உனக்கு வேண்டுமானால் கேள், நிச்சயமாக தருகிறேன் என்றார். யமதர்மன் அப்படி கேட்டதும் சாவித்திரி சாதுரியமாக செயல்பட்டு ஒரு வரத்தை கேட்டாள். அதாவது, எனக்கு பிறக்கின்ற நூறு குழந்தைகளை தன்னுடைய மடியில் வைத்து கொண்டு என் மாமனார் கொஞ்ச வேண்டும் என்று கேட்டாள். சாவித்திரி அப்படி கேட்டதும் யோசிக்காமல் யமதர்மன் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். ஆனால் அவரை மீண்டும் சாவித்திரி தடுத்து நிறுத்தினாள். எதற்காக தடுத்தாய் என்பது போல் பார்த்த யமதர்மனிடம், சரி, நீங்கள் கொடுத்த வரத்தின்படி என்னுடைய கணவரின் உயிரை திருப்பித் தாருங்கள் என்று கேட்டார்.
அப்போதுதான் அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறோம் என்பது தெரிந்தது. கொடுத்த வரத்தை மீற முடியாது என்பதால் சத்தியவானின் உயிரை திருப்பி கொடுத்துவிட்டு அங்கிருந்து அகன்றார் யமதர்மன். சத்தியவானின் உயிரை சாவித்ரி மீண்டும் பெறுவதற்கு அவளுக்கு பெரும் உதவியாக இருந்தது அவள் முறையாக கடைபிடித்து வந்த காரடையான் நோன்பு தான். அதனால் தான் இந்த விரதம் சாவித்ரி விரதம் என்று பெயர் பெற்றது. இது காமாட்சி அம்மன் கடைபிடித்த விரதம் என்பதால் இது காமாட்சி விரதம் என்றும் பெயரானது. விரதம் இருக்கும் முறை: திருமணம் முடித்த பெண்கள் காரடையான் நோன்பு தினத்தன்று அதிகாலை எழுந்து நீராட வேண்டும். நீராடும் பொழுது முகத்தில் மஞ்சள் பூசி நீராடுவது சிறப்பு. நெற்றியில் குங்குமம் வைத்து வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். பின்னர் பூஜை அறைக்குள் கோலம் போட வேண்டும். அந்த கோலத்தின் மீது கும்பம் வைத்து கும்பத்திற்கு சந்தனம் குங்குமம் இட்டு பூ சூட்டி குங்குமத்தின் மீது மஞ்சள் தடவி நோன்பு கயிற்றை கட்ட வேண்டும். இந்த விரதத்திற்காக காரடை செய்து நெய்வேத்தியம் படைக்கலாம். கார் அரிசியை மாவாக மாற்றி அதனுடன் புதிதாக விளைந்த துவரையையும் சேர்த்து அடை செய்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். அப்பொழுது அம்மனுக்குரிய ஸ்லோகங்களையும் சொல்லி கும்பத்தில் கட்டியிருக்கும் நோன்பு கயிறை எடுத்து நீடித்த மாங்கல்யம் பலம் தர வேண்டும் தாயே என்று வேண்டிக் கொண்டு இறைவியை நினைத்து கணவன் கையால் தங்களது கையில் அல்லது கழுத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த விரதத்தை பெண்கள் மேற்கொள்வதால் கணவனுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம்.